அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு, வருமானம் அதிகரிக்கிறதுக்கு நாம் சொல்ல வேண்டிய தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான்லேருந்து 64 வகையான பைரவர்கள் தோன்றியது போல சிவபெருமானுக்கு இருக்கிற 64 சிவ வடிவத்தில் ஒருவராக இருப்பவர் தான் ஞானத்தை அருளும் தெய்வீக ஆன ஆள் தான் இந்த தட்சிணாமூர்த்தி. எல்லா கோயில்லையுமே தென் திசையை நோக்கி வீற்றிருக்கும் இவர் தான் குரு பகவான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இவர் தான் தட்சிணாமூர்த்தி. சிவகுருவான இவரை ஒருத்தவங்க வழிபடுறத மூலியமாக ஏராளமான நன்மைகளும் புண்ணியங்களும் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். தட்சிணாமூர்த்தியை வணங்கக்கூடிய முக்கியமான மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தட்சிணாமூர்த்தியை கண்டிப்பாக வணங்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை காலையில் இருந்து இரவு 12 மணி வரைக்கும் நீங்கள் எப்போனாலும் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். இதுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான முதல் மந்திரம் தான் தட்சிணாமூர்த்தியோட மூல மந்திரம். இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். இந்த மூல மந்திரத்தோட லிரிக்ஸ், அதாவது வார்த்தைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் உங்கள் வீடியோவில் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாலே நாம் சொல்லக்கூடிய மந்திரத்தோட வரிகள் உங்களுக்கு அதில் காமிக்கும். இப்போ நாம் அந்த மூல மந்திரத்தை சொல்லலாம். ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே மஹ்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச நமஹ. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே மஹ்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச நமகா. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே மக்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச நமஹ. இதுதான் தட்சிணாமூர்த்தியோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வியாழக்கிழமை கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தியை மனசில் நினச்சி இந்த மந்திரம் கூறணும். இரண்டாவது தட்சிணாமூர்த்தியோட காயத்ரி மந்திரம் இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். வியாழக்கிழமை அப்படின்னாலே தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள். இன்றைய நாளில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு குரு பகவானா வாழ்க்கையில் என்னென்ன விஷயம் யாராவது ஒருவர் மூலியமாக உங்களுக்கு அறிவுரை சொல்லி உங்கள் வாழ்க்கையை நல்ல வழியாக நடத்தி கொண்டு போவார் இந்த தட்சிணாமூர்த்தி. இப்போ தட்சிணாமூர்த்தியோட காயத்ரி மந்திரம் எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் தட்சிணாமூர்த்தியை ச வித்மஹே தியானஹஸ்தாய தீமஹி தன்னோ தீச பிரசோதயா.
ஓம் தட்சிணாமூர்த்தியை ச வித்மஹே தியானஹஸ்தாய தீமஹி தன்னோ தீச பிரசோதயா. ஓம் தட்சிணாமூர்த்தியை ச வித்மஹே தியானஹஸ்தாய தீமஹி தன்னோ தீச பிரசோதயா. இதுதான் தட்சிணாமூர்த்தியோட காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தையுமே இந்த தட்சிணாமூர்த்தியோட மூல மந்திரம் மற்றும் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வியாழக்கிழமை மறக்காமல் நீங்கள் சொல்லி வாங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை எந்த இடத்துலையும் சொல்லலாம். ஆனால் சிவபெருமான் கோவிலில் இருந்து இந்த தட்சிணாமூர்த்தி விக்கிரகம் முன்பாக நின்று கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னா இருந்தால் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது. முக வசீகரம் உண்டாகி பிறரோட நம்ம எந்த விவகாரத்தில் ஈடும் பொழுதும் காரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தி அருள் புரிவார். வேலையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். எந்த தொழில் செய்தாலும் உங்களோட வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் தட்சிணாமூர்த்தி கண்டிப்பாக அருள் புரிவார். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியோட இந்த மூல மந்திரம் மற்றும் காயத்ரி மந்திரத்தை சொல்லிவாங்க. தட்சிணாமூர்த்தியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு காரிய வெற்றியும் வருமானமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே தட்சிணாமூர்த்தியோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஓம் தட்சிணாமூர்த்தியே போற்றி. நன்றி.